எங்க ஆபீஸ்ல வந்து எங்க என் ஸ்டேட்டஸ்லயோ இல்ல எனக்கு மேல உள்ள தாசில்தார்ஸ் அந்த மாதிரி கட்டிட்டு வந்தாங்கன்னா உங்களுக்கு மாதிரியே தான் என்னதும் இருக்கு அப்படிம்பேன். அதே ஸ்வீப்பர் கட்டிட்டு வந்தா அடுத்த நாள் நான் கட்ட மாட்டேன். ஸ்டேட்டஸ் வந்து 500, 400, 2500, 25,000 அது பாக்குறது இல்ல. சுயநிதி குழுக்காரங்க அதே புடவை கட்டிட்டு வரும்போது நம்மளும் போனா நமக்கும் அவங்களுக்கு இப்ப என்ன டிஃபரெண்ட் வரும்?
என்ன டிஃபரன்ஸ் வேணும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு கலெக்டர் கட்டிட்டு வந்தா உங்களுக்கு கட்டுறதுக்கு ஓகே, ஆனா ஒரு ஸ்வீப்பர் கட்டிட்டு வந்தா ஒரு பிரச்சனை.
அது உங்களுக்கு பிடிக்கல.
இல்ல புடிச்சுதானே அந்த saree எடுத்தீங்க?
இப்ப புடிச்சுதான் saree கட்டுறோங்கிறது ஒண்ணு. எல்லாருக்கும் அப்ப நம்ம டேஸ்ட் அவ்வளவு இதுவா போயிடுச்சா வேண்டாம், நமக்கு வேண்டாம்.
இந்த இடத்துல தான் நம்மளுடைய சிந்தனையும் சரி, நம்ம என்ன படிச்சிருந்தாலும் சரி, நம்மளுடைய மூளை வந்து இன்னும் கூட விரிவடையவே இல்லை அப்படின்றதான் இது காட்டுது. உங்க ஸ்டேட்டஸை உயர்த்திக்கணும்னு நினைக்கிறதோ பிரச்சனையே இல்ல. அந்த ஸ்டேட்டஸை காமிச்சு நீங்க கட்டியிருக்கிற ஒரு புடவைய இன்னொருத்தங்க கட்டியிருக்க பார்க்க எனக்கு சகிக்கலன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல உங்க ஹியூமனிட்டியை கொஸ்டின் பண்ணப்படுது.
அலமாரியை திறந்து புடவையை பார்க்கிற போது அல்லது புடவையை மடித்து வைக்கிற போது, எடுத்தெடுத்து அடுக்கி வைக்கிற போது ஏற்படுகிற உணர்வு என்ன?
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
குழந்தைங்களுக்கு ஒரு சாக்லேட் ஷவர் மாதிரி அது எங்களுக்கு.
ஓ.
பிடிச்ச ஒரு புடவை விழுந்துச்சுன்னா உடனே ஷாப்பிங் கிளம்பிடுது, அதை கட்டிட்டு.
கிரீடத்தோட எங்க கிளம்பிட்டீங்க?
தென்காசியில அழகி போட்டி நடக்குதே, உங்களுக்கு தெரியாதா?
அது அழகிகளுக்கு இல்ல, கிழவிகளுக்கு எதுக்கு?
டென்ஷன் நிறைய ஆகும்போது என் பீரோல இருக்கிற பொடியெல்லாம் எடுத்து கீழே போட்டு அதை மடிச்சு வைக்கும்போது கொஞ்சம் டென்ஷன் குறைஞ்ச மாதிரி இருக்கும், ஒரு சந்தோஷமா இருக்கும்.
ஓ, அப்படி ஒரு வியாதியா உனக்கு?
உங்கள்ட்ட இருக்கக்கூடிய புடவைகளை காட்டுறதுக்கு என்னென்ன மாதிரியான உத்திகளை கையாளுவீர்கள்?
இப்பொழுது பாரடா என்னுடைய ராஜதந்திரத்தை.
சார், நான் புடவை எடுக்கும்போது பில் செக்ஷன்ல யாராவது பாக்குறாங்களா வாட்ச் பண்ணுவேன்.
அங்கேயே
கேட்கணும் என்கிட்ட வந்து இந்த saree எந்த செக்ஷன்ல எடுத்தீங்கன்ட்டு. அப்பயே கொஞ்சம் சந்தோஷமாயிடும்.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
சார், வீட்டுக்கு வரவங்க என்ன மாதிரி புடவை கட்டிருக்காங்கன்னு பார்த்துட்டு இதே மாதிரி புடவை என்கிட்ட கூட ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்லி அதோட எக்ஸ்ட்ரா இன்னும் என்னென்னலாம் இருக்கோ அது எல்லாத்தையும் சேர்த்து காமிச்சிடுறது.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
பீரோ வந்து க்ளீன் பண்ணலாம் வாங்க அப்படி நெய்பரை.
ஓ, இது சூப்பருங்க, செம்ம ஐடியாங்க.
மாவுலஸ் சபாஸ்.
புடவையை காட்டுன மாதிரி ஆச்சு, பீரோல க்ளீன் பண்ண மாதிரி ஆச்சு. உங்க வீட்டுக்கு வர்றவங்க ரொம்ப கவனமா இருக்கணுங்க.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
இப்ப வர்ற saree எல்லாம் பிளவுஸோட தான் இருக்கும். 4 saree எடுத்து காமிச்சு என்னப்பா இப்படி ஒரு பிளவுஸ் கொடுத்துருக்கான், இது போட்டா நல்லா இருக்குமா, எனக்கு ஒண்ணும் புரியலப்பா.
ஒப்பீனியன் கேக்குறேன்.
இது என்னப்பா நீங்க சொல்றீங்க?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஆனா மேடம் சொன்ன மாதிரி எல்லா saree எல்லார்கிட்டயும் காமிச்சிடக்கூடாது சார், கண்ணு படும்.
ஆமாம் ஆமாம், அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக நாங்கள் இருப்போம்.
அவங்க புடவையை பத்தி புலங்காகிதம் அடைஞ்சு பேசின போது உங்களுக்கு என்னெல்லாம் மைண்ட்ல ஓடுச்சு?
சார், இது ஒரு விஷயம்னு இத வந்து இவ்வளவு பெருமை பேசிட்டு இருக்காங்கன்னு தோணுச்சு.
இவ்வளவு கேவலப்பட்ட ஒரு பொழப்பு தேவையா?
அவங்க சொல்றாங்க 6 saree 6 நாளைக்குங்கிறாங்க. மறுபடியும் அதே 6 saree அடுத்த வாரம் அவங்க கட்டிட்டு போவாங்களா கேளுங்க.
இல்ல, அது நான் வந்து அதாவது
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
உண்மையான காரணம்னு பார்க்க போனீங்கன்னா அவங்க சொல்றது வந்து நம்ம கிட்ட இல்லையேன்றதுதான் உண்மையான ஆழ் மனசுல.
பொறாம
லைட்டா
அவங்க பயங்கர தற்பெருமையா பீத்திக்கிட்டாங்க.
இவங்க புடவை வச்சுட்டா இவங்க ஓடு, இது என்னது ஊருக்குன்னு வெளில சொல்லிக்குவாங்க, பீத்திக்கிறீங்கிறாங்க.
அவன் சொன்னானா?
இல்ல இவனே சொல்றானா?
சார், இவங்க வந்து இவ்வளவு புடவை வச்சிருக்கேன்னு சொல்றாங்கல்ல, ஆனா நீங்க வீட்ல அவங்கள போய் பாத்தீங்கன்னா நைட்டில தான் நின்னுட்டு இருப்பாங்க.
இது ஒரு நியாயமான கேள்வி.
யார் வந்தாலுமே அந்த நைட்டியோட தான் அவங்க புது புடவையை காமிப்பாங்க.
புடவையே இல்லாத பஞ்ச பரதேசிங்க மாதிரி 24 மணி நேரம் கிழிஞ்சு போன நைட்டியோட சுத்துவாளுங்க.
புடவை வழியாக நீங்கள் என்னென்ன மாதிரியான உணர்வுகளை வெளிப்படுத்துகிறீர்கள்?
சார், அந்த மாதிரி பிடிக்காத ஒரு சாரியை ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்தா எங்க ரிலேட்டிவ்ஸ் கொடுத்துருவேன். ரிலேட்டிவ்ஸ் கொடுத்துற சாரியை ஃப்ரெண்ட்ஸ் கொடுத்துருவேன்.
ஏன் அதுல ஏதாவது பிரச்சனையா? உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு? எனக்கு தான் பிரச்சனை.
பிடிக்காத புடவை இல்ல, பிடிக்காத ஆளு. கேள்வி அதுதான்.
சில பேர் யாராவது பிடிக்காதவங்க வாங்கி கொடுத்தா நம்ம வீட்டுல வேலை செய்யறவங்களுக்கு தீபாவளிக்கு வச்சு கொடுக்கறது அந்த மாதிரி கூட செஞ்சிருவோம்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
ஒருத்தவங்க ஒரு புடவை எடுத்து கொடுக்குறாங்க, ஒரு அன்பின் வெளிப்பாடு தான். சோ அங்க அன்பை பார்க்கல, அன்பை விட சோ வெளி தோற்றத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
அது வேற இது வேறு.
என்ன அது வேற இது வேறகாடா?
புடவை எடுக்க போறப்போ உங்களை சூஸ் பண்ணி கொடுக்க சொன்னா நீங்க எப்படி சூஸ் பண்ணி கொடுப்பீங்க?
எங்களுக்கு வந்து கடைக்கு போய் எடுப்போம், அவங்களுக்கு இன்ஸ்டால்மெண்ட்ல எடுத்து கொடுத்துருவோம் சார்.
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
விலை விஷயத்துல உங்களுக்கு ஒரு எவ்வளவுக்கு எடுக்கிறீங்களோ அதை விட கம்மியான விலைக்கு தான் இன்னொருத்தருக்கு நீங்க எடுக்கிறீங்க. அதே யதார்த்தத்துல தானே உங்களுக்கும் ஒருத்தங்க புடவை எடுத்து கொடுப்பாங்க, அப்ப ஏத்துக்க வேண்டியதுதானே.
அது அது நீ இப்படி எங்களை மடக்கவே நான் எதிர்பார்க்கவே இல்லை.
எவ்வளவு புடவை இருக்குமா?
நியர் 270. மேரேஜ்க்கு முன்னாடி ஜாப்ல இருந்தேன் சார். அப்போ வந்து டெய்லி ஒரு saree கட்டணுங்கிற மாதிரி எடுத்தது.
270 saree வச்சிருக்கீங்கல்ல, உங்களுக்கு saree கட்ட தெரியுமா?
இது ஒரு நல்ல கேள்வி.
யாரையாச்சும் கூப்பிட்டு கூப்பிட்டு கட்டுவேன். ஆனா எனக்கு கட்ட கத்துக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் வரல. கட்டி விட்டா கட்டிப்பேன். அதாவது சமைச்சு கொடுத்தா சாப்பிடுவோம் மாதிரி கட்டி
சமைச்சு கொடுத்தா சாப்பிடுறவங்க ஒரு 4 இட்லி சாப்பிடலாம், 270 இட்லி சாப்பிடுவேங்கிற மாதிரி.
இன்னும் எனக்கு சமைக்கவும் ஒழுங்கா தெரியாது சார். சமைச்சு தான் கொடுப்பாங்க, சமைச்சு கொடுத்து சாப்பிட்டுக்குவேன். அது மாதிரி கட்டி விட்டா கட்டிப்பேன்.
ஆக வேலையே செய்யாம தின்னுட்டு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற.
உங்கள்ட்ட எவ்வளவு saree இருக்கும்?
500 அபவ் இருக்கு என்கிட்ட. அது வந்து நான் கட்டுறதே இல்லை.
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
பாக்குற இடமெல்லாம் saree வாங்குவேன் நான்.
இல்ல, கொடுத்தது போகவே 500 இருக்கும்னா எவ்வளவுதான் வாங்குவீங்க?
எடுத்துக்கிட்டே இருப்பேன், எடுத்துக்கிட்டே இருப்பேன்.
அதான் ஏன் எடுத்துக்கிட்டே இருக்கீங்க?
அது ஒரு மாதிரி ஹாபி ஆயிடுச்சு.
டேய், இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
ஒரு நாள் பஸ்ல போனேன், திருவள்ளூர்னு ஒரு சின்ன டவுனு. அங்க நான் saree தொங்க விட்டுருந்தாங்க, அங்கே இறங்கிட்டேன் நான். டி நகருக்கு போனால் எல்லா கடையும் ஏரியா இருக்கும். என் சிஸ்டர் பசங்களை கூப்பிடுவேன், இங்கே வந்து மெட்ராஸ்க்கு வந்து. நான் கடைக்குன்னு சொன்னோன்னு ஒருத்தர் வீட்டில் இருக்க
வர மாட்டாங்க. ஆமா
ஆமாம் ஆமாம், அந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக நாங்கள் இருப்போம். பிறகு யார் அவசியப்படுவது?
ஒரு saree இன்னொரு லேடி கட்டிட்டாங்கன்னு வச்சுங்க, ஓ அவ என் saree மாதிரி கட்டியிருக்கா, நான் அந்த சாரியே கட்ட மாட்டேன்.
இது நிறைய பேருக்கு உண்டு. ஏங்க அப்படி?
அப்படி கேளுங்க. இப்ப கேட்டீங்களே நியாயமான கேள்வி.
அது வந்து கட்டுறவங்கள பொறுத்துங்க சார். எங்க ஆபீஸ்ல வந்து என் ஸ்டேட்டஸ்லயோ இல்ல எனக்கு மேல உள்ள தாசில்தார்ஸ் அந்த மாதிரி கட்டிட்டு வந்தாங்கன்னா உங்களுக்கு மாதிரியே தான் என்னதும் இருக்கு அப்படிம்பேன். அதே ஸ்வீப்பர் கட்டிட்டு வந்தா அடுத்த நாள் நான் கட்ட மாட்டேன்.
Preethi, this is such a எச்ச பிஹேவியர்.
எதனா ஸ்வீப்பர் கட்டிட்டு வந்தா நான் கட்ட மாட்டேன்.
அது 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 நம்ம ஸ்டேட் அது அந்த ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், அந்த லெவல் நம்மளுக்கு இது பண்ற மாதிரி அது.
கங்க்ராச்சுலேஷன்ஸ், உன்னை கெடுக்க எவனும் தேவையில்லை, இந்த வாய் போதும்.
அது அந்த மாதிரி தான் சார். அது என்னன்னு தெரியல, பட் நம்மளுக்கு அது பிடிக்க மாட்டேங்குது.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
இல்ல, இதான் பிரச்சனை, இந்த ஸ்டேட்டஸ் தான். இன்னும் நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன். ஒருத்தங்க வந்து ஒரு 25,000 ரூபாய்க்கு எடுத்தா நம்ம ஒரு 45,000 ரூபாய்க்கு எடுக்கலாம். இது சமூக பிரச்சனை இல்ல, வீட்டுக்குள்ள இருந்து பேசுங்கன்னா இப்படிதான் இது ரியாக்ட் ஆகுது சமூகத்துல.
புதுமை பெண்ணா, புதுமை பெண் பைத்தியக்காரத்தனமா பாரதி கனவு கண்டு வச்சுட்டு போயிட்டான். ஆனா நீங்க எல்லாம் உருப்பட போறது இல்ல.
அது வந்து ஸ்டேட்டஸ் வந்து 500 400 2500 25,000 அது பாக்குறது இல்ல. சுயநிதி குழுக்காரங்க அதே புடவை கட்டிட்டு வரும்போது நம்மளும் போனா நமக்கும் அவங்களுக்கு இப்ப என்ன டிஃபரெண்ட் வரும்?
என்ன டிஃபரன்ஸ் வேணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
திமிரா உட்காந்துட்டு பேசிட்டு கூடாது. நீங்க தான் பெரிய அறிஞர்கள், பிறக்கும் போதே 6 7 மூளையை வச்சு உங்களுக்கு படைச்ச மாதிரியும்
சுயநிதி அந்த குழுவோட சேர்ந்தவங்கள மாதிரி நம்மள ஆயிடும். நம்மள நம்ம யூனிக்கா காட்டிக்கணும். நம்ம ஏன் அவங்களோட போய் மெர்ஜ் ஆகணும்?
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
அதுக்கப்புறம் பிடிக்கல அந்த புடவை, அவ்வளவுதான். அதனாலதான் நம்ம டிஃபரெண்டா கட்டிட்டு நம்ம டிஃபரெண்ட் ஸ்டேட்டஸ்
டிஃபரெண்டா யாரும் இல்ல, டிஃபரெண்டா ஏலியன்ஸ் எல்லாம் வரப்போறது கிடையாது.
பழுக்கட்டாயமா உங்களுக்கு
அஞ்சலி புடவைன்னு ஒரு புடவை வந்தது. அது கட்டினதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சுயநிதி கூட அதே கட்டிட்டு ரோட்ல போயிட்டு இருக்காங்க சார்.
ஒரு கலெக்டர் கட்டிட்டு வந்தா உங்களுக்கு கட்டுறதுக்கு ஓகே, ஆனா ஒரு ஸ்வீப்பர் கட்டிட்டு வந்தா ஒரு பிரச்சனை.
பேச்சு மட்டும் மதர் தெரேசா மாதிரி, மத்தவங்களுக்கு ஒண்ணுன்னா மயிரா கூட மதிக்க மாட்டீங்க.
அது உங்களுக்கு பிடிக்கல.
இல்ல, புடிச்சுதானே அந்த saree எடுத்தீங்க.
இப்ப புடிச்சுதான் saree கட்டுறோங்கிறது ஒண்ணு. எல்லாருக்கும் அப்ப நம்ம டேஸ்ட் அவ்வளவு இதுவா போயிடுச்சா வேணாம், நமக்கு வேண்டாம்.
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
உங்களுடைய பார்வையில ஒரு சுயநிதி குழுல இருக்கிறவங்களுக்கோ ஒரு தொழிலாளிக்கோ உங்களுக்கு வந்து ரசனை உயர்ந்ததா இல்ல, நம்மளுக்கு தான் உயர்ந்த ரசனைன்னு நீங்க உங்களுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கீங்க.
செருப்பு பிஞ்சிரும்.
ஐயோ, நான் அப்படி சொல்லவே இல்லையே.
உங்களை விட உயர்ந்த அதிகாரியா இருந்தா உங்களுக்கு பரவாயில்ல, நீங்க தனியா தெரிய வேண்டிய அவசியம் இல்ல, அவங்களோட சேர்ந்து போக ரெடியா இருக்கீங்க.
என்ன மைண்ட் இது, மானங்கட்ட மைண்ட்.
நம்ம தனியா போகணும், நம்ம இண்டிவிஜுவாலிட்டின்னு ஒண்ணு இருக்கு, அதை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அதனால அது பிடிக்காததுனால அடுத்த நாள் அதை டிராப் பண்ணிடுறோம், அவ்வளவுதான்.
அவ்வளவு வெக்கமா இருந்தா எங்கேயாவது போய் விஷத்தை குடிச்சிட்டு செத்து போங்க. இதுக்கு என்ன இது?
இந்த இடத்துலதான் நம்மளுடைய சிந்தனையும் சரி, நம்ம என்ன படிச்சிருந்தாலும் சரி, நம்மளுடைய மூளை வந்து இன்னும் கூட விரிவடையவே இல்ல அப்படின்றதான் இது காட்டுது.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட, கேவலமா பேசிவிட்ட ராஸ்கல்.
இந்த
சரி, நீங்க மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம சொல்லுங்க, நீங்க போட்டுக்க சுடிதார் இந்த மாதிரி ஒரு குழு போட்டிருந்தாங்கன்னா நீங்க போடுவீங்களா?
நான் கண்டிப்பா போட்டுப்பேன்.
கிளீன் பண்றவங்களா?
வாழ்க்கையில அப்படிதான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கியா.
இப்பவாவது என்னை பத்தி உணர்றியா?
உங்க ஸ்டேட்டஸ உயர்த்திக்கணும்னு நினைக்கிறதோ பிரச்சனையே இல்ல. அந்த ஸ்டேட்டஸ காமிச்சு நீங்க கட்டியிருக்கிற ஒரு புடவைய இன்னொருத்தங்க கட்டியிருக்க பாக்க எனக்கு சகிக்கலன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அந்த இடத்துல உங்க ஹியூமானிட்டியை கொஸ்டின் பண்ணப்படுது.
பாயிண்ட் இதுக்கு தான் நீங்க பஞ்சாயத்துக்கு வேணுங்கிறது. கொக்கி போட்டுல பிடிக்கிறீங்க.
அவங்க ஸ்வீப்பர் சொன்னீங்க, அப்புறம் சுயநிதி குழு, அது பேசக்கூடாது, அது தவறும் கூட.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார்.
உங்களுடைய மனிதநேயம் கேள்விக்குள்ளாக்கப்படுகிறதே, அதுக்கு உங்க பதில்?
எல்லாருக்கும் ஏழைகளுக்கு உதவி பண்றோம், அது வேற.
அந்த கேட்கலாமா? அவங்க
கேட்கிற கேள்வி மட்டும் சொல்ற வெண்ணைகளா?
அது வந்து சர்டன் லிமிட் வரையும் தான் சார். ரொம்ப கீழே இருக்கிறவங்கள பார்க்கும்போது தான் நம்ம இது கட்ட வேண்டாம்னு தோணுமே தவிர, நம்ம கட்டிலுக்கு புடவையை விட ஜாஸ்தியா நம்ம அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம், அது வேற.
நான் பேசுறது உனக்கு புரியுதாயா?
புரியுதாயா உனக்கு? புரியுதாயா?
நீங்க வாங்கி கொடுக்கலாம், அவங்களா எடுத்துட்டு இருந்தாங்கன்னா அதை உங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. நீங்க கொடுத்து அவங்க கட்டினா உங்களுக்கு
கண்டிப்பா. ஓகே, அப்படி ஓகே. ஆனா நான் அவங்க கட்டிட்டு வரத மாதிரி நம்ம கட்டிட்டு போகணும்னு நினைக்க முடியாது.
இது என்னங்க மனநிலை? இல்ல, இது
எவ்வளவு கேவலமான விஷயத்தை எவ்வளவு பெருமையா சொல்றான் பாத்தீங்களா? ஏப்பா நீ வெக்கப்படவே மாட்டியா?
ஆக்சுவலா அது இஷ்யூவாவே உங்களுக்கு படல. It's very unfortunate. என்னன்னா நீங்க இன்னசென்ட்டாவே இதை சொல்லிட்டு இருக்கீங்க. இது எவ்வளவு பெரிய தவறான ஒரு விஷயம்னு தெரியாம.
அதுங்க சூதுவா தெரியாம வளர்ந்துட்டு என்ன பண்ண சொல்றீங்க?
பிளவுஸ் எங்க தச்சிங்க? டைலர் பேர் என்ன?
பிளஸ்ஸிங்னு சொல்லிட்டு என்னோட பிளவுஸ் ஸ்டிச் பண்ணவங்க பாண்டி பஜார்ல இருக்கு.
திருமலைங்கிற பர்சன் ஸ்டிச் பண்ணாரு. அவரோட ஸ்டோர் நேம் எனக்கு தெரியாது.
ஆக்சுவலா அந்த கடையை சொல்லாம இருக்கிறதுக்கு இவங்களும் இதே மாதிரி தான் சொல்லுவாங்க.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
ஆனா நல்ல பிளவுஸ் தைக்கிற டைலரை ஏன் சொல்லவே மாட்டேங்கிறீங்க?
நமக்கு மட்டும் தான் தைச்சிருக்கணும் நல்லா, அடுத்தவங்களுக்கு தச்சிருக்க கூடாது நல்லா அப்படிங்கிற எண்ணம் தான்.
நமக்கு மட்டும் நல்லா
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
எப்பவுமே அகம் சார்ந்த விஷயங்கள் தான் நம்மளுடைய மகிழ்ச்சியை தீர்மானிக்கிற விஷயமா இருக்கணுமே தவிர பொருள்கள் சார்ந்து நம்மளுடைய சந்தோஷம் இருக்கிறது ஒரு நிறைவான வாழ்க்கைக்கு தீர்வா இருக்கவே முடியாது.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா.
நான் சொல்ல விரும்புறது, உங்களுடைய உலகத்தை புடவைக்குள்ள சுருக்கிக்காதீங்க, அவ்வளவுதான்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் கோபிநாத்தின் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.